நம்ம வாழ்க்கையில வழக்கமான வேலைகளையும் கவலைகளையும் தாண்டி ஏதோ ஒண்ணு இருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? சந்தோஷத்தோட ரகசியம் நீங்க நினைக்கிறதை விட ரொம்ப பக்கத்துலயே இருக்கலாம். ஒவ்வொரு மனசும் சந்தோஷத்தை தான் தேடுது. ஆனா உண்மையான ஆனந்தம் ஒரு சிலருக்கு மட்டும் இல்ல. இது யார் வேணும்னாலும் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பயணம். சிவயோகியின் ஆனந்தமயமான வாழ்வு சச்சங்கத்துல நாங்க எல்லா தரப்பு மக்களையும் வரவேற்கிறோம். எந்த தடையும் இல்ல, எந்த எல்லையும் இல்ல. இங்க பழமையான ஞானம் நவீன கேள்விகளை சந்திக்குது. காலங்காலமா மறைஞ்சிருந்த ரகசியங்கள் வெளிப்படுத்தப்படுது. இது உங்களுக்கு தெளிவையும் அமைதியையும் ஒரு புது விதமான சந்தோஷத்தையும் நோக்கி வழி நடத்தும். Sivayogi Senthilmurugan தலைமையில எங்க வாராந்திர கூட்டங்கள் 12 வயசுக்கு மேலே இருக்க யார் வேணும்னாலும் கலந்துக்கலாம். நீங்க கடவுளை தேடினாலும் சரி, உண்மையை தேடினாலும் சரி, இல்ல உங்க நாட்களுக்கு ஒரு ஆழமான அர்த்தத்தை தேடினாலும் சரி, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில விழுப்புரம்ல எங்களோட சேருங்க. சித்தர் போதனைகள், நீங்க தேடிட்டு இருந்த பதில்களை எப்படி வெளிக்கு வரும்னு தெரிஞ்சுக்கோங்க. நிலையான சந்தோஷத்துக்கான கதவை திறக்க தயாரா? சாவி உங்களுக்கு காத்துட்டு இருக்கு.